Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர், எழுத்தாளர் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
இன்று ஒரு யூடியூபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். biriyaniman அப்படிங்கிற ஒரு யூடியூபர். அதாவது மக்களுடைய மக்களுக்கு வழங்கப்படுகிற மக்கள் நல திட்டங்களை விமர்சிக்கிறது, எல்லாரையும் கலாய்க்கிறது, கிண்டல் பண்ணுறது, அதில் ஒரு வன்மம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி விமர்சனம். கடைசியில் ஒரு பெண் வந்து பெண்களை ரொம்ப தொடர்ச்சியாக அவர் அவமானப்படுத்துகிறாரு, இழிவுபடுத்துகிறாரு அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்து இன்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இன்றைக்கி சமீப காலமாக ஒரு யூடியூப் இன்னொரு யூடியூப்பை பற்றி இழிவாக பேசுகிறது, அவங்கள காலி பண்ணுறது, அவனை கைது செய்யுங்கிறது, அவனை அடிக்கணுங்கிறது, அவனை முடக்குங்கிறது, இந்த மாதிரியான கல்ச்சர் இருக்குல்ல. ஒரு யூடியூப் நடத்துகிறவங்க இன்னொரு யூடியூப் நடத்துகிறவங்கள நடத்துறது, அரசியல் ரீதியான விமர்சனங்கள் வேற. இந்த ஒரு யூடியூப்
இதை நீங்கள் சொன்னீங்கன்னா இப்போ சங்கிகள் பார்த்துக்கிட்டே இருப்பான். ஒரு நாலஞ்சு பேர் இருக்கு, திருமலை சாமி அப்படின்னு சில சங்கி டுபாக்கூர் நாய்கள்லாம் இருக்குது.
ஆ
அதெல்லாம் பார்த்து அப்போ நீ வந்து எங்களை பற்றியெல்லாம் பேசுகிற, இப்போ யூடியூப்பை பற்றி பேசினோடனே உனக்கு கோவம் வருதில்ல அப்படின்னு உங்களை கலா கலாய்ப்பாங்க.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், ஒரு கருத்தை பேச தான் ஊடகமே இருக்காது. எந்த ஊடகமாக இருந்தாலும் ஒரு கருத்தை ஒரு கட்சியை பற்றி விமர்சிக்காமல் நம்ம பேசவே முடியாது. ஒரு தனி நபராக உமாபதியோட ஃபர்ஸ்ட் டைம் சேனலை நான் அடிப்பேன் ஜீவா.
இப்போ அதில் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இப்போ பிரியாணி மேன்னா அவன் என்ன பிரியாணி செய்கிறவனா, இல்லை பிரியாணியை கண்டுபிடிச்சவனா, இல்லை முதல் முதல்ல சென்னைக்கு பிரியாணியை கொண்டு வந்தவனா, இல்லை தமிழர்கள் முதல் முதல்ல பிரியாணி சாப்பிட்டாங்கன்னா இவர்னால தான் அப்படின்னா எதனால அவன் biriyaniman வச்சுருக்கான்?
ஆ அதான் ம்
இல்லை அது தெரில உண்மையிலே.
ஒரு மாதிரி எல்லாரையும் போட்டு கலாய்ச்சி அப்படி கிண்டுறதுனால பிரியாணி வச்சிருக்காரோ என்னமோ தெரியல.
இல்லை biriyaniman பிரியாணிக்கு அவனுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு இல்லை, ஏதாவது இருக்கா தெரியல தெரியல.
இல்லை, அது எனக்கு தெரியல. அப்படி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல, எனக்கு தெரியல.
ஸோ இப்போ இவங்கள மாதிரி ஆள்லாம் எப்படி அப்படின்னா, இந்த நீங்கள் காட்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா காட்டுக்குள்ளே, அதாவது நீங்கள் அதை நீங்கள் காட்டுக்குள்ளே நேராக போய் பார்க்க நீங்கள் நானும் பார்த்துருக்க மாட்டோம்.
ம் ம்
நீங்கள் இந்த டிஸ்கவரி அது இதில் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காடுகளுடைய வாழ்வியல், மிருகங்களோட வாழ்வியெல்லாம் தெள்ள தெளிவாக காட்டுவான். ஹிடன் கேமரா வச்சும் மெயின் கேமரா வச்சுமே காட்டுவான். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கத்தோட கேரக்டர் ஒன்றா இருக்கும், புலியோட கேரக்டர் ஒன்றா இருக்கும். சில மிருகங்கள் ஃப்ரெஷ்ஷாக அடித்து அந்த சுட சுட சாப்பிட்றது. நம்ம வந்து சோறு ஆக்கி சாப்பிடுவோம், சுட சுட அப்படியே சாப்பிட்ற பழக்கம் இருக்குல்ல. அது மாதிரி இந்த சிறுத்தைகள் சிங்கங்கள்லாம் சுட சுட அந்த ரத்தத்தோட சூடு குறையிறதுக்கு முன்னாடி அதை விரட்டி அடித்து தான் சாப்பிடும். சிங்கத்தோட பழக்கம் அதுதான், புலியோட பழக்கம் அதுதான். ஒரு மிருகம் அப்படியே செத்த மாதிரி கிடக்கு அப்படின்னா அதை போய் பிடிச்சி சாப்பிடாது, கொஞ்ச நேரம் விளாண்டு அப்படியே போயிடும். ஏன்னா அதுக்கு வந்து விரட்டி வேட்டையாடி சாப்பிட்டாதான் அதுக்கு வந்து அந்த டேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், தனக்கான இறைய தேடி நான் போட்டு நான் உழைச்சி தேடி களைச்சி திங்கணும் அப்படிங்கிறது.
சிங்கன்றது தான் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இந்த ஓநாய்கள், இந்த சில்லற நாய்கள் மாதிரி தான் அது. அது எப்படின்னா கூட்டமாக இருக்கும். என்ன இந்த ஓநாய்கள் வந்து என்ன பண்ணும்னா, இப்போ இந்த இப்போ எச்ச சிங்கம் போட்ட எச்ச, தின்னுட்டு ரெண்டு நாள் ஆன க இத்து போன க கறி, நாத்தம் எடுத்த கறியை தான் தின்னுட்டு இருக்கும். அதுபோல் மிச்ச மீதியை திங்கிறது தான் அந்த ஓநாய்களோட பழக்கம். இது வந்து ஒரு தத்துவம் இது, சரியா? இது வந்து இயற்கையான ஒரு தத்துவம். ஒவ்வொரு மிருகமும் எல்லா எல்லாமே ஒன்று கிடையாது. எல்லாமே காட்டில் வாழ்கிற மிருகம் மாதிரி எல்லா மிருகமும் ஒன்று கிடையாது. எல்லாமே மிருகம்தான், ஐந்தறிவு படைத்தது தான், எல்லாமே ஒன்று கிடையாது. எல்லாத்துக்கும் பல்லு இருக்குது, வேட்டையாட முடியும், ஓட முடியும். ஆனால் இந்த செந்நாய்கள் ஓநாய்கள்லாம் வேட்டையாடாது. செந்நாய் தான் மெயினாக கழுதை புலின்னு வாங்க.
கழுதை புலின்னு சொல்ல
அது கேடு கெட்டு அதை பார்த்தாலே கேவலமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி காட்டுக்குள்ளே இது. ஸோ அதே மாதிரி தான் நாட்டுக்குள்ளேயும் மனிதர்களுக்குள்ளேயும் எல்லாமே மனிதன் தான் நம்ம சொல்லிட முடியாது. பார்க்குறதுக்கு எல்லாம் மனிதனாக தான் தெரியும். ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு கேரக்டர் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி எடுத்துக்கிங்க, யூடியூபே வச்சுங்களேன். எல்லாருமே ஒரு தொழில் ரீதியாக ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் கிடையாது. சில பேர் நம்ம கண்டென்ட்டு, நம்ம லட்சியம், நம்ம கொள்கை ரீதியாக இது செட் ஆகுமான்னு பார்த்து தான் ஒரு விஷயத்தை கொண்டு வந்து போடுவான். சில பேர் மக்களுக்கு போய் சேரணும், வித்தியாசமாக ஏதாவது கொடுக்கணும்னு செய்வான். சில பேர் வந்து என்ன பண்ணுவான்னா, புதுசாக ஒன்றை கிரியேட் பண்ணி ஒரு காமெடியவோ ஒரு விஷயத்தையோ ஒரு டான்ஸையோ நம்ம கிரியேட் பண்ணி ஒரு என்டர்டெயின் பண்ணணும், அதில் நம்ம தான் டாப்புன்னு காட்டணும்னு இப்படி பல்வேறு விதமான மனிதர்களை நீங்கள் யூடியூப்பில் பார்க்க முடியும். சில செந்நாய்கள் இருக்குல்ல, கழுத புலிகள் வந்து என்ன பண்ணுன்னா, அடு அதுக்கு கான்டென்ட்டும் இருக்காது, அதுக்கு அறிவும் இருக்காது, தேடக்கூடிய நாலேஜ் எதுவுமே இருக்காது. எது ஓடுதோ, எவன் டாப்பில் இருக்கானோ அவனை நோண்டி அவனை பற்றி வீடியோ போட்டு அதை வச்சு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய, வயிற்றை கழுவி கொள்ளக்கூடிய ஒரு கும்பல் தனியாக யூடியூப்பில் இருக்குது.
கண்டென்ட்டே அடுத்தவன் தான்.
ஆமாம், அடுத்தவன் தான் கண்டக்ட்டு. அதுவும் யூடியூப்பில் இருக்கவன் தான் கண்டக்ட்.
ம்
அவனுக்கு டான்ஸ் ஆட தெரியாது, அவனுக்கு ஒரு காமெடி பண்ண தெரியாது, அவனுக்கு ஒரு நடிக்க தெரியாது, அவனுக்கு கண்டென்ட் ரெடி பண்ண தெரியாது, அவனுக்கு அரசியல் தெரியாது, அவனுக்கு உலக அரசியல் படிக்க மாட்டான் தெரியாது, உலக விஷயங்கள் தெரியாது, புதுமைகள் தெரியாது, ஒரு ட்ராவல் தெரியாது, எதுவுமே தெரியாதவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, இது வந்து காலகாலமாக இருக்கிறது தான். இப்போ நீங்கள் விநாயகர் கான்செப்ட் அதே மாதிரி தான். முருகன் வந்து உலகத்தை சுற்றி வா அந்த பழத்துக்கு இருந்துன்னா அவர் உண்மையிலேயே உலகத்தை சுற்றி வருவார்.
ம்
விநாயகர் வந்து டுபாக்கூரா ஒரு அல்வாவை கொடுத்து அம்மையப்பன் தானே உலகம்னு சொல்லி சுற்றி வந்துடுவாருன்னு ஒரு கதை இருக்குல்ல. அதே மாதிரி தான் எல்லா காலகட்டங்களையும் எல்லா சூழ்நிலையும் இது மாதிரி ஜென்மங்களும் இருக்குது, இது மாதிரி ஜென்மங்களும் இருக்குது. இது வந்து அப்படி ஒருத்தன் தான் இந்த biriyaniman அப்படின்ற ஒரு நாதாரி. இந்த நாதாரி என்ன பண்ணுறான் அப்படின்னா, இவனோட வேலையே வந்து எவன் இவன் தொழிலில் இவன் ஏஜ் குரூப்பில் இவனுக்கு யார் காம்படிட்டராக இருக்காங்க, சிலது பார்த்து வைத்தறிச்சல், என்ன எந்த ஆள் பேசுகிறான் ஒரு லட்சம் போகுது, ரெண்டு லட்சம் போகுது, நம்ம முக்கி முக்கி முடங்குறோம் ஆயிரத்தை தாண்ட மாட்டேங்குது, முந்நூறை தாண்ட மாட்டேங்குது, ஐநூறை தாண்ட மாட்டேங்குதுன்னு வைத்தறிச்சல்ல தொண்ணூறு சதவீத யூடியூபர்ஸ் இருப்பான். வெற்றி பெறுறவன் பத்து பேர் தான், தொண்ணூறு பர்சன்ட் யூடியூபர் இப்படி தான் இருப்பான். அதில் வைத்தறிச்சல் பட்டு நாய் அவங்களா வைத்தறிஞ்சு சேர்த்துட்டு வெளில போயிடுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவான்னா, இவன் எப்படி வளர்ந்தான், இவனை போட்டு அடி, இவன் யார், என்ன ஏது, மனநோயாளிகள் தான் அவங்க, மனநோயாளி.
அது ஒரு மனநோயாகவே மாறிடுச்சு.
அதில் பணம் வேற வந்துச்சுன்னா மனநோய் காரணமாக பணமும் வந்ததுன்னா என்ன ஆகும்? இறங்கி எல்லாம் சரி இவனை மட்டும் ஏன் சுரண்டணும், இந்த அவளையும் சுரண்டுவோம், இந்த இவனையும் சுரண்டுவோம்னு சொல்லி இந்த செக்ஸ் கண்டென்ட்டு, இந்த ப்ராஸ்டியூஷன் கண்டென்ட்டு போடுற போட்டு சில பேர் சம்பாதிக்கிறாங்கல்ல, ஆம்பளை பொம்பளை, அதுக்கும் இவங்களுக்கும் வேறு எந்த வித்தியாசமும் இல்லை. அடுத்தவன் என்ன பண்ணுறான்றதை மட்டும் பார்த்துட்டே இருக்குது. நோகாமல் நோன்பு கொண்டாடுறது, அவனை பற்றி விமர்சிச்சு அதில் காசு பார்க்குறது, இப்படி தான் எந்த கான்செப்ட் இல்லாமல் இதுவும் இல்லாமல் பண்ணுறது தான் இது.
ம்.
இதில் வந்து ரெண்டு விதமாக நீங்கள் பார்க்கலாம். ஒன்று வந்து என்ன பார்த்தீங்கன்னா, கருத்தியல் ரீதியாகவும் இந்த மக்களுக்கு எதிரான விஷயங்கள், இந்த சமூகத்துக்கு எதிரான விஷயங்களை இவன் செய்கிறான், இந்த அரசியல் கட்சி தலைவன் இவன் செய்கிறான், இவன் பேசுகிறான் அப்படின்றதுனால இந்த சமூகத்துக்காகவும் இவனுக்காகவும் ஒரு விஷயத்தை போட்டு வருமானம் வர்றதுன்றது வேறு. ஆனால் தன்னோட சுய அறிவுக்காக அவனை பற்றி போட்டு இவன் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான், நம்மளால் அதை செய்ய முடியல இதை செய்ய முடியலன்றக்கா இவனை போட்டு அடிக்கிறது, இதை அவனை பண்ணி சம்பாதிக்கிறேன்னு ஒரு சென்னாய் கூட்டம் யூடியூப்பில் இருக்குது. ஸோ அதில் ஒருத்தன் தான் இந்த biriyaniman. இவன் வந்து ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் வந்து என்ன பண்ணுறான்னா, பாரதிய ஜனதா கட்சியோட லிங்க் வச்சுக்கிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக இருக்கக்கூடிய யூடியூபர்கள் இருக்காங்க, இன்ஃப்ளூயன்சர்ஸ், அவனை காலி பண்ணுறதுக்காக இவனை நியமித்திருக்கிறார்களோ என்கிற சந்தேகம் இப்போது வந்திருக்கு.
ஓ, இப்படி இப்படிலாம் வர எதுவுமே நேர் நேர் வழி கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், ஒரு பாஜக காரங்க திராவிட இயக்கத்தை நேரடியாக எதிர்க்கட்டும், சண்டை செய்யட்டும். அது ஏன் இந்த மாதிரிலாம் வராங்க?
அதை தான் இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்னு சில பேர் வரான்ல, அவனும் டுபாக்கூரா தானே, அவன் பிரியாணி சாப்பிட்றான், அவனுக்கு மட்டும் பத்து லட்சம் பேர் பார்க்குறான், அவன் பிரியாணி கறியை கடிக்கிறது பத்து லட்சம் பேர் பார்க்குறான். நான் biriyaniman வச்சு ஆரம்பத்தில் போட்ட வீடியோ பத்து பத்து ஆயிரம் இல்லை இப்போ ஆயிரம் பேர் கூட பார்க்கல. அப்போ அவனை போட்டு அடித்தா ஐம்பதாயிரம் பேர் பார்க்குறான். அப்போ பிரியாணியை போய் சாப்பிட்ற ஒருத்தனையே பத்து லட்சம் பேர் பார்க்குறதே டுபாக்கூர், அது எப்படின்னு தெரில, அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் பார்க்குறான். அப்போ அவனை போட்டு அடித்து இவனுக்கு பத்தாயிரம் பேர் பார்த்தானே இவனுக்கு ஒரு வருமானம் வருதுல்ல. அப்போ தொடர்ந்து அவனை போட்டு அடி, அந்த இம்ரான் இர்ஃபான்ன்றதான் அவன் திமுக ப்ரோ டிஎம்கே வேறு இருக்கான், அவனை போட்டு அடிங்க.
இர்ஃபான்கிறது அவர் ப்ரோ டிஎம்கேவா?
ஆமாம், அவன் ப்ரோ டிஎம்கே தான், டிஎம்கேக்காக பிரச்சாரம் பண்ணான், எல்லாம் பண்ணான்.
கவர்னரையும் போய் பார்ப்பாரு. அவர் அவரும் பொதுவான ஆளாக தான் தனி காமிச்சுக்கிறாப்ப.
அவன் பொதுவான ஆள் இல்லை, அவன் வந்து யூடியூப்ல ஓடுறதுக்கு எதை வேணாலும் எந்த வியாபாரம் வேணாலும் பண்ணக்கூடிய ஒரு ஆள். அவன் எப்படி வேணாலும் பண்ணுவான்,
அதனால ஒரு டிஎம்கே ஒரு சார்பு இருக்கிற மாதிரி இவர் ஃபீல் பண்ணியிருக்காரு. ஆ,
பண்ணுவான். அதே நேரத்தில் அங்கேயும் போய் கவர்னர்
அது ஒரு முஸ்லீமுங்கனால இவங்க பிஜேபிக்காரங்க அடிக்க சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு முஸ்லீம் ஒருத்தர் இந்த அளவுக்கு வளர்றாரா?
போவாங்க. அதே அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு, அவர்களோட நெருக்கடியிலேருந்து தப்பிக்கிறதுக்கு கவர்னரை போய் பார்த்து அவர் வீடியோ போடுவான், கொடுத்துருக்கான்.
ம். அவர் கல்யாணத்துக்கெலாம் கவர்னருக்கெலாம் கொடுத்தாரு அவர்.
ஏன்னா அது அவனோட பர்சனல், அந்த தம்பி அவன் ஒரு தொழில் பண்ணுறான், அதை மக்கள் பார்க்குறாங்க.
இல்லை, அவர் ஒரு ஒரு பாணியை உருவாக்கி அது வெறு வெற்றி பெற்று.
வெற்றி பெறுதுன்னா அவனோட கான்செப்ட் அது, அவன் உருவாக்குனது.
இல்லை, அவர் அரசியல் சமூக பிரச்சனைகள் குறித்து பேச மாட்டார்.
ஆமாம்
பிரியாணி, லெக் பீஸு, என்னென்ன ஹோட்டல் நல்லாயிருக்கும், மதுரை கோனார் மெஸ் நல்லா இருக்குங்கிறதுலேருந்து புகாரி ஹோட்டல் சூப்பராக இருக்குன்னு வரையும் மக்களுக்கு.
ஆமாம். பேசிட்டு யாராவது இப்போ இந்த விஐபிகள், பெரிய அரசியல் தலைவர்கள், பெரிய ஆமாம் அரசியல் சித்தாந்தம் உள்ள வைகோ பையன் துரை வைகோ போன்றவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு சித்தாந்த ரீதியாக அவருக்கு ஒத்து போகும்.
ஆமாம், அவர்கிட்ட தான் பேட்டி கொடுப்பாங்க.
பிரியாணி சாப்பிட்றவனுக்கும் அங்கே போய் பேட்டி கொடுத்து நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க.
என்ன மதிமுகவுடைய சித்தாந்தமும் இர்பானுடைய பிரியாணிக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், இவர் வந்து அந்த சித்தாந்தத்தை அறிமுகப்படுத்தினாருன்னா வியூஸ் இளைஞர்கள்ட்ட ஜாஸ்தி போகும், ஓட்டு போடுவாங்கல்ல. ஓ, இர்ஃபான் ஃப்ரெண்டா இவர், ஏதோ வைகோ வைகோன்னு தெரியாத பேர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
யாரு?
இர்ஃபான் ஃப்ரெண்டுன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே, அவருக்கு ஓட்டு போட்டுருப்போம்ல. இப்படி கான்செப்ட் இதில்.
ஆ அப்படிங்கிற மாதிரி ஸோ டூ கே கிட்ஸுக்கு அது மூலமாக மதிமுகவுக்கு கட்சிகளுக்கு ஓட்டு வருமா?
ஆமாம், தெரியுது. மதிமுக வந்து இர்ஃபான் மூலமாக தெரியுது, பிரியாணி மூலமாக தெரியுதுன்றது அவர்களுக்கு எப்படி தெரிஞ்சா நான் ஓட்டு போட்டானா ஓகே தானே அப்படின்னு ஒரு அரசியல் கும்பல் கூட்டம் இருக்குது. அவர்களை இர்ஃபானை வச்சு பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குன்னா இல்லை, அது இர்ஃபானோட ஓன் கான்செப்ட் ஏதோ பண்ணுறாப்புல, அவருக்கு ஒரு வருமானம்.
இல்லை, அதில் அவர் ஜெயிச்சிடுறாரு. அவர் ஏ பொலிட்டிக்கல் தான், பொலிட்டிக்கலாக அது பண்ண மாட்டார்.
ஆமாம், அது ஒரு இது, அது சில இன்ட்ரெஸ்ட் மக்கள் பார்க்குறான் போகிற.
அதில் அவர் ஜெயிச்சிட்டாரு.
அதை போய் விமர்சனம் பண்ணி அவனை போட்டு அடித்து சம்பாதிக்கிற ஒரு சிறுநரி தான் இவன். யார்? biriyaniman. அவனை பிடிச்சி உள்ளே போட்டது என்ன எப்படி பார்க்குறது? பா பாவமாக தான் இருக்குது. இந்த மாதிரி மன மன ரீதியாக பாதிக்கப்பட்டவன்னா மட்டும் இதில் வந்து அவனுக்கு பெரிய இது என்ன பண்ணிட்டான்னா மூணு மணி நேரம் சாக போகிறேன்னு லைவ் பண்ணுறான்.
ஆமாம், அது பா பா இதில் என்ன மூணு மணி நேரம் பார்த்து அப்புறம் அவங்க அம்மாவுக்கு யாரோ ஃபோன் பண்ணி சொல்லி கதவை
அது எல்லாமே நடிப்புங்க. நீங்கள் சைக்காலஜிக்கலாக எதுக்கு போலீஸ் தூக்கி உள்ளே வச்சு நொக்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க இப்போ? நீங்கள் வந்து தற்கொலை என்னன்றது இன்ஸ்டாண்டாக தோன்றக்கூடியது, தோணிக்கிட்டே இருக்கும், டக்குன்னு பண்ணி முடிச்சிருவாங்க. மூணு மணி நேரம் அவன் கேமராலாம் ஆன் பண்ணி ரெக்கார்டிங் போட்டு மூணு மணி நேரம் பண்ணுவானா சாக போகிறேன்னு. அதுக்கப்புறம் வந்து அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுவாங்கன்னா அந்த அம்மா வந்து கதவை உடச்சி அந்த அம்மா வந்து சத்தம் போடுமா, அதுவும் லைவில் போகுமா, வைரலாகி லட்சக்கணக்கான பேர் பார்க்க.
ஓ அதுவும் லைவ்லேயே போகுது. அவங்க அம்மா உடச்சா
ஆமாங்க, அதிலே ஒரு ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிச்சிருப்பாங்க. அவன் தூக்கு போட போகிறேன் தூக்கு போட போகிறேன்னு ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிச்சிருப்பாங்க.
இந்த கவுண்டமணி ஒரு படத்தில் செந்தில் தூக்கு போட்டுருக்கு. அவங்க பாட்டி ஐயோ யாரும் காப்பாற்ற இல்லையாரு கவுண்டமணி வந்து காப்பா அவர் கதவை உடச்சதுக்கப்புறம் செந்தில் சொல்லுவாப்புல ஹவா ஹவா ஹவா.
வந்து கதவை உடச்சிருவாங்க. அதே தான் அன்னைக்கு வந்து சோசியல் மீடியா இல்லாத காலத்தில் திரைப்படங்கள்ல இந்த மாதிரி காட்சிகள்லாம் வந்துச்சு. இன்னைக்கு அந்த காட்சிகள்லாம் ஓடுச்சு. திரைக்கு வந்து நீங்கள் டிக்கெட் எடுத்து பார்த்து அந்த காசு அவங்களுக்கு போகும். இப்போ டைரெக்டாக யூடியூப்லேருந்தே அவனுக்கு வந்துடும்.
இந்த பாட்டி சொல்லுவோம் என் கதவை உடச்சிட்டியப்பா கவுண்டமணி.
இப்போ எவ்வளோ விவரமாக பண்ணியிருக்கான் பாருங்க. அவன் தூக்கு போடுற மாதிரி பண்ணியிருந்தான்னா யூடியூப்லேயே அதை ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க.
சரி, ஆமாம், யூடியூப் அதை அலோவ் பண்ணாது.
தூக்கை பற்றி ஒன்றுமே காட்டாமல் சும்மா ஒரு சேரை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு கயிறை வச்சு இது எப்படி தூக்கு போடுறேன்னு தெரில அப்படின்னா அவனுக்கு எப்படின்னு வேணால் சொல்லி கொடுப்பான். அவனுக்கு புளிய மரத்தில் வந்து தூக்கு போட்டு அவன் சாகட்டும், கயிறில் அதை கயிறு கூட நம்ம வாங்கி கொடுப்போம்.
இப்போ இது ஒரு நடிப்பு தான், மக்களை ஏமாத்த.
அப்புறம் நடிப்பு இல்லாமல் இப்போ இதா மக்களை ஏமாற்றி மக்கள் காசை பிடுங்குறது இது பார்க்க வச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு சைக்கோக்கு இருக்கன் தான் அவன் பிரியாணி மேனு. அவன் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு இவங்க அம்மா வரதான் காப்பாற்ற தான் குடும்பமே சேர்ந்து சைக்கோ ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். குடும்பமே சேர்ந்து இது பண்ணுறாங்க, ஏமாற்றி காசு சம்பாதிக்கிறாங்க. அப்படி தான் நீங்கள் அதை பார்க்கணும்.
இப்போ ஏன்னா இப்போ யூடியூபர் கைது, அரசியல் ரீதியாக சில யூடியூபர் கைதாகிறது வேற, அவங்க அதெல்லாம் அதை எதிர்கொண்டு தான் பேசுகிறாங்க. அரசியல் ரீதியாகவே கலைஞரை பற்றி பேசுகிறது, ஜெயலலிதாவை பற்றி பேசுவது, இந்த மாதிரி தலைவர்களை பற்றி பேசி அது மூலமாக வர்றதுங்கிறது வேற. அதை மக்கள் வேறு விதமாக பார்ப்பாங்க, அரசியல் ரீதியாக பிரச்சனை. இப்போ இதை எப்படி பார்ப்பாங்க, என்னன்னா ஒரு யூடியூப் நடத்துகிறாரு கைது, இது என்ன இஷ்யூ அப்படிங்கிற மாதிரி பொதுவாக பார்ப்பாங்கல்ல. இது எப்படி இதை வந்து நம்ம எப்படி ஒரு ஒழுங்குபடுத்துறது? இப்போ இப்போ வந்து ஒரு யூடியூப் வந்து முடியாது.
இதெல்லாம் ஒழுங்குபடுத்தவே முடியாது. ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சோசியல் மீடியா இல்லாத காலத்தில் புக்கு புத்தகத்தில் குண்டக்க மண்டக்க எழுதுவாங்க. இதெல்லாம் இருந்து பல இது இருந்தது. அதில் இது ஒரு இப்போ சோசியல் மீடியா காலத்தில் இது ஒன்று. இது பிடிச்சி போடுவாங்க, அவன் பத்து பதினஞ்சு நாளில் பெயிலில் வந்துடுவான். திருப்பி வந்து யூடியூப்பில் எதையாவது ஒன்று போட்டு சம்பாதிப்பான்.
இந்த மாதிரியான
இந்த பப்ஜி மதன் ஒருத்தர் இருந்தான், நிறையா பேர் இருந்தாங்க. ஜெயிலுக்கு போய் அப்படியே இது பண்ணாங்க. அப்படியே அந்த இருக்கிற காசை வச்சுட்டு அப்படியே ஒதுங்கி கொஞ்ச நாளைக்கு எதையாவது பண்ணிட்டு அப்படியே.
பெரும்பாலும் இந்த பூமர், ஸ்கிரின்ச்சு இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்திக்கிட்டு இவ பிடிக்காதவனை ஃபுல்லாக பூமரு, கிரின்ச்சு அப்படி இப்படின்னு எதையா போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கிறதா இவங்களுடைய பேட்டர்னாக இருக்குது. இப்போ இப்போ நீங்கள் பத்திரிக்கை துறையில் இருந்திருப்பீங்கல்ல, பத்திரிக்கையில் இருக்கும்போது இந்த ஒரு பத்திரிக்கைக்கும் இன்னொரு பத்திரிக்கைக்கும் போட்டி இந்த மாதிரிலாம் வரும்போது இந்த மாதிரியான சண்டைகள்லாம் அப்போல்லாம் வருமா? இன்றைக்கி யூடியூப்ஸ் அடிச்சுக்கிற மாதிரி அன்றைக்கி பத்திரிகைகளுக்கு இடையில இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்திருக்குமா? அப்படி இருந்தாலும் நாகரிகமாக தான் இருக்கும்.
பத்திரிகைகள் அப்படின்றது ஒரு நிறுவனம்.
ஆ
நிறுவனம் நிறுவனம்லாம் அப்படி கேவலமாக மோதிக்கிறாது. இப்போ நிறுவனம் இல்லாமல் இண்டிவிஜுவல் தான் ஒரு நிறுவனமாக மாறிட்டான் அப்படின்றனால இவனை கட்டுப்படுத்த முடியலன்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை. நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. சில சீய சக்திகள், அரசியல் சக்திகள் என்ன பண்ணுவாங்கன்னா இவர்களை கட்டுப்படுத்தணும், இவர்களை காமிச்சு மித்தவனையும் கட்டுப்படுத்துறதுக்கு பிளான் பண்ணுவாங்க.
ம்
பாருங்க, ஐயோ யூடியூப்பில் இப்படிலாம் நடக்குது, அப்படிலாம் நடக்குது, மொத்த யூடியூப்பையும் முடக்குங்க, எல்லாம் லைசன்ஸ் வாங்கு, பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர் இருந்தால் தான் நீ வந்து இதே பண்ண முடியும், அரசியல் பேசக்கூடாது, நீ வந்து பிரதமரே விமர்சிப்பியா, மத்திய அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை விமர்சிப்பியா அப்படின்லாம் கொண்டு வர போகிறாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் வரப்போகுது.
ம் ஆமாம், சொல்லிகிட்டு இருக்காங்க சட்டம்.
இதுக்கான சட்டங்களை நிறைவேற்ற போகிறாங்க.
ஆனால் மெஜாரிட்டி இல்லையில கொண்டு வந்துருவாங்களா?
மெஜாரிட்டி இல்லைன்னா கூட கொண்ட மே மேலே மெஜாரிட்டி இல்லை இருந்தாலும் அதுக்கு எதிர்ப்பு இருந்தாலும் இந்த இப்போ பட்ஜெட்லாம் நிறைவேற்றுறாங்கல்ல, அந்த மாதிரியான சிக்கலில் கொண்டு வந்து ஏதாவது பண்ணணும்னு பார்ப்பாங்க. அதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அந்த மாதிரியான விஷயங்கள் அதுக்கெல்லாம் இதை முன்னுதாரணமாக கூட காமிக்கலாம். பார்த்தீங்களா சார் எவ்வளோ தனி மனித விரோதம்,
ஏன்னா நீதிபதிகள்லாம் வந்து இந்த மாதிரியா உச்சநீதிமன்ற நீதிபதிகளோ உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கெல்லாம் நேரம் கிடையாது. இதெல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க. இப்படிலாம் இருக்காடா, ஐய இது என்னடா இவன் பாட்டு தூக்கு போகிறேன், இவன் என்னடா சோத்தை திங்கிறான், இவனை பத்து லட்சம் பேர் பார்க்குறாங்க, இவன் என்னடா மாட்டுக்கறியை போய் தின்னுக்கிட்டு இருக்கான், அவனுக்கு இருபது லட்சம் ஃபாலோவர்ஸா, இவன் என்னடா அரசியல் தலைவனாக இருக்கான், அவன்கிட்ட போய் உட்காந்துட்டு அவன் சாப்பிட்டான் அவன் வந்து சாப்பிட்டானா நம்ம பேருக்கு என்னங்கடா நடக்குது இந்த நாட்டில். இன்னொருத்தி ப்ராஸ்டியூட் வந்து ஓப்பனாகவே ப்ராஸ்டியூஷன் பண்ணுறா, இன்னொருத்தி இப்படிலாம் பேசிக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் கொண்டு போய் நீதிபதிகள்கிட்ட காமிச்சேன்னா என்ன இப்படிலாம் நடக்குது யூடியூப்னு சொல்லி ஒட்டுமொத்த யூடியூபே தூக்கி விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும்.
ஒரு ஒழுங்குபடுத்துங்க அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையில் அவர் உட்காந்து எல்லா சேனலையும் பார்க்க முடியாது.
ஆமாம்
இல்லை இந்த சேனல் டீசெண்டாக இருக்கே, இவங்க நல்ல விஷயங்கள் அதெல்லாம் தெரியாது. யூடியூப் கொஞ்சம் ஓவராக போகுதுங்க அடுத்து
ஆமாம் சரி நிறுத்துங்க, ஆ தூக்கு எல்லாத்தையும் அப்படின்ற மாதிரியான ஒரு இது பண்ணுறதுக்கு இந்த நாய்ங்கெல்லாம் வந்து இது பண்ணி
காரணமாக அமைஞ்சிரும். இவங்களுடைய ஆபாசம் அருவருப்பெல்லாம் ஆக்கப்பூர்வமான அரசியல் பேசுகிற சேனலுக்கும் அடி.
அடியா அதுக்கான வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க இப்போ.
இப்போ உண்மையிலேயே அவங்க வலதுசாரிகளாக சந்தோஷப்படுவாங்க, இதை நடக்கட்டும், இதெல்லாம் நம்ம உதாரணமாக கொண்டு.
ஆ அவர்களுக்கெல்லாம் பெரிய சந்தோஷம். இதெல்லாம் வச்சு தான் நாளைக்கு இவங்களை தடை பண்ண போகிறோம் எல்லாத்தையும். தன் கருத்தியல் ரீதியாக எதிராக இருக்கவன், அரசியல் ரீதியாக எதிராக இருக்கவங்களாம் ஒழிச்சு கட்டுறதுக்கு இதெல்லாம் ஒரு இதாக பயன்படுத்தட்டும் அப்படின்னு பார்ப்பாங்க.
ஆமாம், சிஏ சட்டம் வந்து அதை பற்றி அதிகமாக பேசுகிறது தமிழ்நாடு தான்.
ஆமாம்,
நார்த்தில் கூட அந்த அளவுக்கு பேசுறதில்ல. சிஏ சட்டம் என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு வழக்கறிஞர், ஒரு மூத்த பத்திரிகையாளர்னு.
புதிய குற்றவியல் சட்டம் வந்தால் அதில் என்ன பிரச்சனைன்னு உட்காந்து இங்கே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
அதை தூக்கி விடணும்னு தான் அவனோட எய்மு.
காஷ்மீர்லேருந்து நம்ம என்ன கொண்டு வந்தாலும் இங்கே பேசிடுறாங்க. ராமர் கோயில் அதுன்னு அந்த ரஜினியை கூப்பிட்றத கூட உட்காந்து பேசுகிறாங்க.
அப்படின்றதுனால இதை மொத்தமாக தடை பண்ணிடுவாங்கன்ற மாதிரியான ஒரு வேலையில் இவர்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு.
அப்போ இர்பானை வந்து தொடர்ந்து டார்ச்சர் பண்ணதில் ஒரு சங்கி மனநிலையும் இருக்குது அவர்கிட்ட.
சங்கி மனநிலை இருக்குது, சங்கி பேக்கப் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
பேக்கப்.
ஏன்னா க இவன் குறிப்பிட்டு இவன் தாக்குறது பூரா திமுக சார்பானவர்கள். ஒரு எம்எல்ஏவோட ரிலேஷன் தான் tailor அக்கான்னு ஏதோ வச்சுருக்காங்க போல.
ஆமாம், அவங்க ஒருத்தன் ஆமாம்,
அதை போய் அந்த மாதிரி டெய்லரிங் பண்ணி அதை பெண்கள் மத்தியில் பண்ணி உனக்கு என்ன தெரியுதுன்னு கேட்குறாங்க.
அது அதையும் ஏதோ ஆபாசமாக போட்டிருக்காரு போல.
ஆமாம், அதுக்கு உனக்கு இவனுக்கு என்ன வயித்தெரியுதுன்னு தெரில. அப்போ இவன்லாம் வந்து எதனா காசை வாங்கிட்டு இந்த நாயெல்லாம் அடிச்சு துரத்தி உள்ளே போடுறது நல்லது தான்.
அப்போ இந்த மாதிரி ஆட்கள் வந்து யூடியூப்புக்கே ஆபத்து டோட்டலாக யூடியூப்பு. ம்
ஆபத்து கொண்டு வந்து விட்டுறாங்க. அதனால் பிடிச்சி போடுறது நல்லது தான். இவனை தடை செய்ய வேண்டியதும் இவனை ஒழுங்குபடுத்துவதும் நல்லது.
இப்போ ஒரு பெண் கொடுத்த வழக்கின் அடிப்படையில் தான் பண்ணியிருக்காங்க. யாரும் சூமோட்டோவாக பண்ணல. ஒரு பெண் இந்த மாதிரி பெண்களை இழிவுபடுத்தியிருக்காருன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதனுடைய அடுத்த கட்டம் என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? ஒரு காலத்தில் சமூக வலைதளங்கள் சமூக வலைதளம் ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டது. சமூக வலைதளத்தில் அரசியல் கருத்துக்கள் பேசப்பட்டது. இப்போ நிறைய பெருகிருச்சு. இண்டிவிஜுவல் கையில் அதிகாரம் அப்படிங்கிறப்ப எல்லாரும் சொன்னாங்க, ஒரு நிறுவனத்தின் கீழே ஒருத்தன் இருக்கிறத விட இண்டிவிஜுவலாக இருக்கிறப்ப அவன் யாருக்கும் கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை, எந்த முதலாளிக்கும் கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் இது ஒரு நல்ல விஷயம்னாங்க. இப்போ அந்த விஷயத்தெல்லாம் இந்த மாதிரி ஆட்கள் மாற்றி விட்றாங்களோ பாருப்பா, சுதந்திரம், அதாவது கட்டற்ற சுதந்திரம்னு சொன்னீங்க, உள்ள கடைசியில் ஏதோ அதிகாரம் உரிமைக்கு எதிர்னீங்க, கடைசியில் பார்த்தீங்களா எல்லாத்துக்கும் ஒரு கட்டுப்பாடு வேணும்ப்பான்னு கொண்டு போகிற லெவலுக்கு கொண்டு வந்து விட்டுருவாங்களோ?
மாற்றி வைரஸ் ஆகி அதுக்கு தான் அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பண்ணி இதை பேஸ் பண்ணி ஆளும் வர்க்கத்துக்கு வந்து செக்ஸ் கண்டென்ட் போனாலோ இல்லை ரெண்டு ப்ராஸ்டியூட் உட்காந்து சண்டை போட்டாலுங்கனாலோ அரசுக்கு பாதிப்பு கிடையாது. அதனால் அதெல்லாம் விட்டுருவாங்க. அதெல்லாம் வந்து மத்திய அரசுக்கு இந்த பாதிப்பு வரப்போகுது. அவங்கள தொட்டால் மட்டும்தான் பாதிப்பு. அதனால் இதை காமிச்சு அவங்கள காலி பண்ணுவாங்க.
அப்போ உண்மையிலே ஒரு ஆபாசமான விஷயங்கிறது அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
அதை பற்றிலாம் அவங்க பிரச்சனை. அதான் அவங்க அரசியல் ரீதியில் அவங்களுக்கு பாதிக்க போகிறதோ, ஒரு எம்பி எம்எல்ஏக்கு பாதிக்க போகிறதோ, தேர்தலில் வெற்றியை பாதிக்க போகிறதோ கிடையாது. அந்த தேர்தல் வெற்றியை அரசியலை பாதிக்கக்கூடியவர்களை தடை செய்யணும். அதற்கு இதை காமிச்சு அதை பண்ணிடுவாங்க. அதுதான் ஒரு ப்ராஸ்டியூஷனை காமிச்சு இதை பாருங்க இப்படிலாம் யூடியூப்பில் பண்ணுறாங்க, தனி மனித சுதந்திரம் சொல்லி மொத்தத்துக்கு எல்லாத்தையும் தடை பண்ணாங்க. இதுதான் அவங்களோட நோக்கமாக இருக்குது. அதை நோக்கி தான் நகர்ந்துட்டு இருக்காங்க. விரைவில் அதை நோக்கி நகர்ந்துருவாங்க.
அந்த மாதிரி சூழல். ஏன்னா அவர்களுக்கு வந்து தடை ஒழுங்குபடுத்துகிறோங்கிற பேரில் வந்துச்சுனாலே அரசியலில் தான் கை வைப்பாங்க.
நிச்சயமா
யார் அரசியல் பேசுகிறாங்க, யார் இது பண்ணி பேசுகிறாங்க, அந்த மாதிரி தான் கை வைப்பாங்க.
நிச்சயமா.
இப்போ இந்த biriyaniman கைதுக்கு பின்னால் இவ்வளோ அரசியல் இருக்குது. அவருக்கு அரசியல் எதுவும் இருக்கோ இல்லையோ, அவருக்கு வெறுமனே சும்மா அடுத்தவனை சீண்டுகிற அரசியல், தனி மனித வக்கிரம், நோண்டி பார்க்குறது, ஆபாசமாக எழுதுறது, பெண்களை இழிவுபடுத்துறது, இது மட்டும்தான் அவருடைய இது. அவருக்கு இந்துத்துவம்னோ வலதுசாரி பொருளாதாரம் இது குறித்து எந்த பார்வையும் இருக்குமான்னு தெரியல. அப்படியே அவர் வீடியோவில் தன்னை வெளிப்படுத்தி கொண்டது கிடையாது. ஆனால் இவர்களை போன்றவருடைய ஒழுங்குபடுத்துகிறோம் என்ற பேரில் காத்திரமான வீரியமான மக்களுக்கான அரசியல் பேசுபவர்களை காலி செய்யக்கூடிய அபாயம் இருக்குது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை இது மூலம் நம்ம உணரணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம், இது வருங்காலத்தில் சுய கட்டுப்பாடுன்னு நல்ல ஆரோக்கியமான சமூக வலைதளமாக இருந்தால் சமூகத்துக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. வேறு மாதிரி போச்சுன்னா பெரிய ஆபத்து தான்.
அதுக்காக தான் நீங்கள் ஜீவா டுடே பாருங்க பாருங்கன்றீங்க.
இதை நம்மளை போட்டு பேசிக்கிட்டு இருக்கோம், வாங்க எல்லாரும் பாருங்க அப்படின்னு நம்ம.
இல்லை, ஜீவா டுடே மட்டும் இல்லை, நம்ம மட்டுமா, நீங்கள் ஃபர்ஸ்ட் லைனாக இருக்கட்டும்.
இல்லை இல்லை, அதுக்கு நான் நீங்கள் உடனே ஜீவா ஜீவா டுடே மட்டும் பாருங்கன்றது இல்லை.
இருக்கு.
பொதுவாக பொதுத்தளத்தில் இயங்கக்கூடிய மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு
இன்னைக்கு அரசு கொண்டு வரக்கூடிய ஒரு திட்டம் என்றால் என்ன, அதை நம்ம அது குறித்து பேசுகிறோம்.
ஆமாம்,
இன்றைக்கி இந்த காலை சிற்றுண்டி திட்டம் கொண்டு வராங்க. அதை டெல்லியில் என்ன சொல்கிறான், இப்போ வ வரி பணத்தை ஃபுல்லாக வீணாக்குறாங்க தமிழ்நாட்டில் அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம அது குறித்து ஒரு வீடியோ போடுறோம்.
அதான் அதான்
அப்படியாப்பா வீணாக்குற நாங்கள் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோம், நீங்கள் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கீங்கன்னு நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசுகிறோம்.
ஆமாம்,
இதில் என்ன இருக்குது, இப்போ இதை எக்ஸ்பிளைன் பண்ணணும்ல. ரேஷன் கடையெல்லாம் கண்டவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க. பிடிஆர் அதுக்கு பதில் சொன்னார். அப்போ பிடிஆர் சொன்னது சரியா தப்பா நம்ம உட்காந்து பேசுகிறோம்.
இல்லை சொல்கிறேன் நான் ஒரு இது இதுக்காக சொல்கிறேன்.
அதான் இல்லை, அதை பேசுறதுக்கு ஒரு ஊடகங்கள் வேணும்ல.
அதாவது மக்களுக்கு தேவையான விஷயங்களை பேசக்கூடிய ஊடகங்களுக்கு நம்ம வாங்கன்றோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் ஜீவா டுடேன்றது இல்லை.
நம்ம அதான்
மக்களுக்காகவும் மக்கள் திட்டங்கள், மக்களுக்கு எதிரான திட்டம் ஆமாம் வந்து அந்த மாதிரியான ஊடகங்கள் மக்களுக்கு பயனுள்ளதாக சமூகத்துக்கு நல்லதாக இருக்கும்.
எது எந்த ஊடகமாக இருந்தாலும்
இந்த மாதிரி கிறுக்கு கேன பயலுக என்னத்தை அவனை அவன் பிரியாணி சாப்பிட்டான் அவனை போட்டு இவன் அடிக்கிறது, இவன் இல்லை மாட்டுக்கறியை தின்ட்டான் இவனை போட்டு இது பண்ணுறது, அவனை கூப்பிட்டு அரசியல் பண்ணுறது, அவனை வச்சு ஃபெமிலியர் ஆகி ஓட்டு வாங்கி ஜெயிக்கணும்னு நினைக்கிற கூமுட்டை அரசியல்வாதிகள், இப்படி எல்லாம் இருக்கும்போது பொதுவான ஒரு தளத்தில் வந்து இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாதுன்றது தான் நம்மளுடைய கருத்தாக இருக்குது. வேற ஒன்று,
கண்டிப்பாக சமூக வலைதளங்களும் ஆக்கப்பூர்வமாக இருக்குது, அரசியல் பூர்வமாக இருக்குது. அதை சரியாக பின்னக்காட்சி வடித்தல் மாதிரி ஃபில்டர் பண்ணி மக்கள் அன்னப்பறவை மாதிரி இருந்துக்கோங்க. தண்ணியும் பாலையும் பிரித்து எடுத்துக்கோங்க. ஏன்னா ஆமாம், பாலை எத்தி விட்டுறாதீங்க.
பாலை தட்டி விட்டுறாதீங்க அப்படின்றது
பாலை எத்தி விட்டுட்டு ஏன்னா தண்ணி கலப்படமா இருக்கு, தண்ணி கலப்படமா இருக்கு அப்படின்னு பாலை எத்தி விட்டுறாதீங்க.
ஏற்றி விட்டுறாதீங்கப்பா.
அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து விடக்கூடாதுங்கிற ஒரு அக்கறையில் இந்த வீடியோ வெளியாகுது. உங்களுடைய கருத்துக்கள், அனுபவங்களை ரொம்ப வளமையான உங்களுடைய பாணியில் மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. நன்றி.